Gajaana part ஒன்ல என்னன்னா அந்த மிஸ்ட்ரியான விஷயங்கள்லாம் என்ன, முன்கதை என்ன, அதாவது அந்த புதையல்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, ஆதி காலத்தில் யார் போய் தேடினா போனவங்க யாருமே திரும்பலை, எப்படி செத்து போனாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிறத மையமாக கொண்டு அதை எங்கேயுமே அவங்க வேஸ்ட் பண்ணல. சார் யானையை ஆவியாக காமிக்கிறோம், சரி யானை இவரை கொன்றுது. சார் புலியை ஒரு சீனில் சிஜியில் உருவாகும், ஆ புலி அந்த பொண்ணை கொன்றுது. சார் இப்போ யாழி மாதிரி யானையும் சிங்கமும் கலந்து ஒன்று காமிக்கிறோம், ஆ இந்த யானை இவங்களை கொன்றுது. இப்படி எல்லாத்தையும் கொன்றுது கொன்றுதுன்னா அவங்கவுங்களுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி எல்லாம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த ஜஸ்டிஃபிகேஷன்லாம் இருக்குது. மிச்சம் உள்ள ஆர்டிஸ்ட்லாம் என்ன ஆனாங்க, அந்த ரெண்டு பேர் தப்பிச்சு போனவங்க என்ன ஆனாங்க, அதெல்லாம் பார்ட் டூவில் தான் தெரியும். அந்த பார்ட் டூவில் வர கதையில் இந்த நாகரத்னம் என்ன, அந்த நாகரத்னத்தை எடுத்தால் என்ன பஞ்சபூதங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றிலாம் எடுப்பாங்க. பட் இந்த படம் வந்து ஒரு சிஜிக்கு ஒரு நல்ல முயற்சி. அதாவது சிஜியில் வந்து அந்த குறிப்பாக வந்து அந்த கிரீன் ஸ்டார் விஎஃப்எக்ஸ் குழுவினர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, நல்லா இருக்கு. அது ஒரு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம். பட் இதுவே வந்து ஒரு சிறந்த முயற்சி. கொடுத்துருக்க பட்ஜெட்டுக்கு தான் ஒர்க் பண்ண முடியும். அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை நல்ல பட்ஜெட் கிடைச்சா இன்னும் நல்லா ஒர்க் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஏன்னா டெக்னீஷியன்ஸ் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் தத்ரூபமாகவும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.